ஸ்ரீமதே ராமானுசாய நம. ஸ்ரீ வரவரமுனயே நம. ஸ்ரீ ஸ்தலசயன மகாகுரவே நம. சில நாட்களாக கலியன் வாயில்கள் என்ற தலைப்பில் திருமங்கையாழ்வான் பாசுரம் அனுபவித்து தருகின்றோம். அதே திரு இன்று ஐந்தாம் திருமொழி எட்டாம் பத்து மூணாம் பாசுரமான யானையின் வரலாற்றை பற்றி சிறிது அனுபவிப்போம். கடிகொள் பூம்பொழில் காமருபொய்கை வைகு தாங்கிய வாங்கிய வேழம் முடிமண்ணமோ முழுவலி முதலை பற்ற மற்றது நின் சரண் நினைப்ப கொடியவாய் விலங்குநீர் மலங்க கொண்ட சீற்றம் ஒன்றுண்டுள்ளதறிந்து உன் அடியேனும் வந்து அடியினை அடைந்தேன் அணுவிழல் திருவரங்கத்தம்மானி என்று பாசுரமிட்டுள்ள திருமங்கை ஆழ்வார். கஜேந்திரனுக்கு அருள் செய்து முன்னிட்டு கொண்டு தானும் சரணம் புகிறார். இதில் மகாவிஷ்ணு பக்தனான ஒரு கஜேந்திரன் அர்ச்சனைக்காக ஒரு பொய்கையில் சென்றழிந்ததும் அங்கு முதலையின் வாயில் அகப்பட்டு வருந்தியதும் ஆதி மூலமே என்று கூவி அழைக்க உடனே திருமால் வைகுந்தத்திலிருந்து பொய்கைக்கற்கு கருடாருடனாக எழுந்தருளியிருந்து தனது சக்கராயுதத்தை பிரயோகித்து முதலையை துணைத்து யானையை அதன் வாயிலிருந்து விடுவித்து அதற்கு முக்தி அளித்தது உலக பிரசித்தமான வரலாறு. இவ் இதில் கொண்டு எதுக்கு இது ஆதி மூலமே என்று அழைப்பான்? அவன் என்ன நினைத்தான்? கஜேந்திரன் ஒரு ராஜா, இந்திரத்யும்னன் ராஜா, அகஸ்தியரை தன் அரண்மனைக்கு வந்த அகஸ்தியரை சரியாக உபசரிக்க முடியாமல் திருமால் வழிபாட்டில் ஈடுபட்டிருக்கும் பொழுது தன்னை கவனிக்கவில்லை என்ற ஆதரிக்கவில்லை, தனக்கு போ பாத பூஜை பண்ணுகின்ற அகஸ்தியர் நீ யானையாக போய் போக கிடந்த சாபம் விட்டார். அவன் கானகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றான். இன்னொரு பக்கம் முதலை ஒரு முதலையானது ஹூஹூ என்ற முதலையானது தேவலும்பரன் என்ற முனிவரின் காலை பொய்கையில் கவ்வ அதன் காலில் அதை விளையாட்டாக கவ்வ மு முனிவரானவர் முதலையாக போக பிறக்க கடவாய், உனக்கு பின்னால் சக திருமால் சக்கராயுதத்தால் உனக்கு முக்தி கிடைக்கும் என்று கூறிவிட்டு சாபம் கொடுக்கிறார். முதலையானது ஒரு பொய்கையில் இருக்கின்றது, யானை கானகத்தில் இருக்கின்றது. இந்த கானகத்தில் மழை பொழியாமல் வறட்சியான சமயத்தில் யானை மலர் திருமாலுக்கு அர்ச்சனை பண்ண முடியவில்லையே என்று ஊரமாக தேடிக்கொண்டு வரும் வரும் பொழுது ஒரு மலைகளின் நடுவே ஒரு பொய்கை தென்படுகிறது. அந்த பொய்கையில் தனியாக தாமரை பூ பூத்திருக்கிறது. அதை கவனித்த கஜேந்திரன் அந்த பொய்கையில் இறங்கி ஒரு பூவை கொய்கின்றான். அங்கே பூ என்று தேவேந்திரன் முதலையாக இருக்கின்ற தேவேந்திரன் யானை காவை காலை கவ்வி தண்ணீரில் பிடித்து இழுக்கின்றான். யானையானது கரையில் இழுக்க முத கஜே முதலை தண்ணீர் இழுக்கின்றது. முதலையும் மூக்கனும் கொண்டு கைவிடா என்பதற்கேற்ப முதலையின் பலம் தண்ணீரில் அதிகம். யானை கடைசியில் தளைத்து போய் ஒன்றும் செய்ய முடியாமல் ஒரு கையில் பூவை பறித்து கொண்டு தளர்ந்து சோர்ந்து போய் மூர்ச்சா மூர்ச்சைப்படும் பொழுது மனதின மனதினால் ஆதி மூலமே என்று அழைத்தது. மனதினால் அழைத்ததை பெருமாள் நேராக அழைத்ததாக திருத்தி நினைத்து கொண்டு கருடாரூடனாய் கருடன் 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 பொய்கை கரைக்கு எழுந்தருளினான். பொய்யவாறு எழுந்தருளிய எம்பெருமான் தன் சக்கராயுதத்தால் முதலையின் தலையை துண்டித்தான். அவ்வாறு துளையை துண்டித்து யானையை தண்ணீர் மீட்டு யானையின் கா காலை கையால் தடவி, அப்பா வலிக்கிறதா, ரொம்ப புண்ணாகிடுத்தா, ரத்தம் கொட்டுறது அப்படின்னு த ஆதா ஆதுரத்துடன் தடவி கொடுத்து தன் வாயால் சூடான காற்று ஃபூ ஃபூன்னு ஊதுனா சூடான காற்று வாயிலேருந்து வரும். அந்த வாயிலேருந்து காற்றையும் ஊதி அதுக்கு ஒத்தடம் கொடுத்தானாம். அந்த ஒத்தடம் போராதுன்னு தன் வஸ்திரத்தை வாயில் வைத்து சூடாக்கி கொண்டு யானையின் முன்னில் வைத்து ஆற்றினான். அப்பொழுது பார்க்கும்பொழுது யானையானது அந்த திருவடி சேர்க்க முடியாத களைத்து போயிருக்கும் கைமுறை பா கையை தும்பிக்கையில் பு புஷ்பத்தை வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த புஷ்பத்தை தன் கையினால் வாங்கி தானே தன் திருவடியில் சேர்த்து கொண்டானாம் எம்பெருமான். இதில் கவனிக்க வேண்டிய என்ன என்றால், அது அது நின் சரண் நினைப்ப. நானே எதுக்கு நம்ம வந்து சின்ன விஷயத்துக்கு பெருமாள் துன்புறுத்துவானே, அவர் தானே சமாளிச்சுக்கலாமேன்னு கஜேந்திரன் நினைத்தானா. முடியாம இப்போ கிளச்சி போனதுக்கப்புறம் அது நின் சரண் நினைப்ப அப்படின்னு மனசால் நினச்சதுக்கே பெருமாள் தன்னை ஓகை கூட்டு தான் நினச்சிட்டானாம். அவ்வாறு பெரியவாச்சன் பிள்ளை அவர்கள் இரண்டு கூறா ஈரா என்பதற்கு வியாக்கியானமிட்டருளையில் அந்த விட்ட சக்கராயுதமானது யானை வா முதல வாயில யானை முதல்ல யானையோட கால் இருக்குது. அது சக்கராயத்தை ஏவி விடும் பொழுது காலுக்கு யானைக்கோ எந்த துன்பமும் வரப்படாது அப்படிங்கிறதுனால ஜாக்கிர முதலையை மட்டும் துண்டித்தானா சக்கராயுதத்தால். அது பெரியவாசம் பிள்ளை வர ரொம்ப அருமையாக வியாக்கியானம் விட்டு இருக்கின்றார். மணவாள ஸ்ரீ மணவாள மாமுனிவர் ஸ்ரீசுக்தியில் பெரியாழ்வார் திருமொழி எடுத்து காட்டும் பொழுது பதகமுதலவாய் பட்டகளிறு கதறி கைகூப்பியன் கண்ணா கண்ணா என்ன உதவப்புள்ளூர்ந்து அங்கு உருதுயர் தீர்த்த அதகன் வந்த அப்பூச்சி காட்டுகின்றான், அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான் என்கிறார். அதே சிறிய திருமடலில் திருமங்கையாழ்வார் சாதிக்கும் பொழுது போரானை பொய்கவாய் கோள்பட்டு நின்னருளி நீரார் கமலம் கொண்டோர் நெடுங்கையால் நாராயணாவோ மணிவண்ணா நாகணையாய் வாராய் என்னாரிடரை நீக்காய் என எனவேண்டு தீரா சீற்றத்தால் சென்னிரண்டு கூறாக ஈராதனை இடர்கடைந்தான் எம்பெருமான் என்று பாடுகிறார். நாராயணாவோ மணிவண்ணா நாராயணாவோ மணிவண்ணா என்பதற்கு பெரியாழ்வார் பதகவாய் பட்டகளில் கதறி கைகூப்பியன் கண்ணா கண்ணா என்று என்கின்றார். திருமங்கை ஆழ்வார் நாராயணா மணிவண்ணா நாகணையாய் வாரா என்று என்னாடு நினைக்கான் நாராயணா மணிவண்ணா என்று அழைத்ததாக கூறுகிறார், பாடுகிறார்.
மூலேது முக்தபன மாலபதி திப- திபேந்திர என்று கொண்டு மூலமே என்று அழைத்ததாக பௌராணிகர்கள் சொல்ல சொல்கிறார்கள். இவை தன்னில் சே- எப்படி என்றால், மூலமே என்ற இடத்தில் அசாதாரண விக்கிரக வசிஷ்டனான ஆகார அகா ஆகாரத்தை அகாரவாச்சனை நினைந்து கஜேந்திரன் கூப்பிட்டாக கூப்பிட்டாகையாலே கூப்பிட்டதனாலே அதற்கு பரியாய சப்தங்களை இட்டு கண்ணா கண்ணா என்றும் நாராயணாவோ மணிவண்ணா என்று கூறினாலும் ஆழ்வார் அளிச்சதிருக்கிறபடியால் எல்லாம் ஆதி மூலமாக மகாவிஷ்ணுவையே குறிக்கும். ஆகாரத்தில் சேர அகார வாசனை குறிப்பிடும் என்பது குறையில் என்று அருளி செய்கிறார். எம்பெருமான் நம்மிடம் எதிர்பார்ப்பு என்ன என்றால் உண்மையான பக்தி, விசுவாசம் மற்றும் அவனை புகலிடம் என்று சரணடைவது மட்டுமே. தேவமான திரியக் ஜாதி என்று யாரையும் வித்தியாசம் பார்ப்பது கிடையாது. தன் அடியவர்களுக்கு நேரும் துன்பம் தனக்கு நேர்வதாக நெஞ்சு நெஞ்சு பதைத்து அடிகொதித்து உதவ ஓடோடி வருவான். இது ஒன்று விசேஷம் என்ன கவனிக்க வேண்டும் என்றால், சரி முதல்ல கஷ்டப்படுத்தது ரா நோ யானை தான் நாராயணா ஆதி மூலமே மணிவண்ணா நாகனையாக கூட்டது, ஆதி மூலமே கூட்டது. முதல்ல எங்கே கூட்டது? முதலைக்கு ஏன் முட்டி கொடுப்பானே, அப்படியே துண்டிச்சு கரையில் விட்டு போக வேண்டியது தானே அப்படி இல்லை. முதலுக்கு ஒரு சிறப்பான அம்சம் செய்தது அது சாபத்திற்கு சாப வம்சத்துக்கு ஏற்ப. அதாவது கஜேந்திரன் பாகவதன், அவன் காலை கடிக்கும் பொழுது பாகவதனின் ஸ்ரீபாதீர்த்தம் கஜேந்திர பாதமானது பட்டு அது ஸ்ரீபாதீர்த்தமாக முதலை உட்கொண்டபடியால் முதலைக்கும் மோட்சம் கிடைத்தது. பாகவதர்களின் ஸ்ரீபாதீர்த்தம் நாம் அருந்தும் பொழுது நாம் பட்ட சாப விமோசனங்களும் துன்பங்களும் நம்மை விட்டு அகலும் என்று ஸ்ரீவாதீர்த்தத்தின் பெருமையானது கஜேந்திரன் பாதத்தை பட்ட தீர்த்தத்தை முதலை உட்கொண்டதால் அதற்கு மோட்சம் கிடைத்தது. அடியேன் ராமானுசதாசன். நாளை இன்னொரு பாசுரத்தில் அனுபவிப்போம்.